பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத் வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா அலி வஸஹபி வஸல்லி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம தொடர்ந்து Quran Tafseer பார்த்துட்ருக்குறோம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம சூரத்துல் லுஹா பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யூதீக ரப்புக ஃபதர்லா அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா வவஜதக லாலன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஹ்னா ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர் வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரா. ஒளிமிக்க பகலின் மீது சத்தியமாக, மேலும் இரவின் மீது சத்தியமாக, அது அமைதியாக வந்தடையும் போது. நபியே, உம் இறைவன் உம்மை ஒருபோதும் கைவிடவில்லை, கோபம் கொள்ளவும் இல்லை. மேலும் திண்ணமாக பிந்திய காலகட்டம் முந்திய காலகட்டத்தை விட உமக்கு மிகவும் சிறந்ததாயிருக்கும். மேலும் விரைவில் உம் இறைவன் நீ திருப்தி அடைந்து விடுமளவு உமக்கு வழங்குவான். அவன் உம்மை அனாதையாய் காணவில்லையா? பிறகு புகலிடம் தந்தான் அல்லவா? மேலும் அவன் உம்மை வழியறியாதவராய் கண்டான், பிறகு நேர்வழி காண்பித்தான். மேலும் அவன் உம்மை ஏழையாய் கண்டான், பிறகு செல்வராய் ஆக்கினான். ஆகவே நீங்கள் அனாதைகளுடன் கடுமையாய் நடந்து கொள்ளாதீர்கள். மேலும் யாசகம் கேட்பவரை விரட்டாதீர். மேலும் உம் இறைவனின் அருட்கொடை பற்றி எடுத்துரைப்பீராக. இந்த அத்தியாயம் மக்காவில் அருளப்பட்டது. அதாவது தொடர்ந்து இறங்கி கொண்டிருந்த வஹி சிறிது காலம் நின்று விட்டிருந்தது. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகவும் கவலை அடைந்தார்கள். நாம் ஏதேனும் தவறிழந்து விட்டோமா? அதனால் என் இறைவன் என்னை பற்றி அதிருப்தி அடைந்து விட்டானா? மேலும் என்னை கைவிட்டு விட்டானோ என்று அடிக்கடி அச்சப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இவ்வாறு ஆறுதல் அளிக்கப்படுகிறது. அதாவது வஹியின் தொடர் நிறுத்தப்பட்டது எந்த அதிருப்தினாலும் அல்ல, மாறாக ஒளிமிக்க பகலுக்கு பின் இரவின் அமைதி ஏற்படுத்துவதின் எந்த நன்மை இருக்கிறதோ அதே நன்மைதான் இதிலும் இருக்கிறது என கூறப்படுகிறது. அதாவது வஹியின் பேரொளி உங்கள் மீது தொடர்ந்து பட்டுக்கொண்டே இருந்தால் அதனை உங்கள் நரம்புகளால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே உங்களுக்கு சற்று அமைதி கிடைக்கட்டும் என்பதற்காகவே இடையில் அது நிறுத்தப்பட்டு விட்டது.
இத்தகைய நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவ வாழ்வில் ஆரம்ப கட்டத்தில் ஏற்பட்டிருந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறங்குவதின் கடினத்தை தாங்கிக் கொள்ளும் பழக்கம் ஏற்பட்டிருக்கவில்லை. அதனால் இடையில் வஹியை நிறுத்துவது அவசியமாக இருந்தது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குள் இந்த சுமையை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் உண்டான பின் நீண்ட காலம் இடைவெளி தர வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறுதல் அளிப்பதே இந்த அத்தியாயத்தின் மைய கருத்தாக இருக்குது. இதன் நோக்கம் தொடர்ந்து வஹி இறங்குவது நின்றுவிட்ட காரணத்தினால் அன்னலாருக்கு ஏற்பட்ட மனக்கலக்கத்தை களைவதாகும். அனைத்திற்கும் முதலாக ஒளிமிக்க பகலின் மீதும் இரவின் அமைதியின் மீதும் ஆணையிட்டு உம் இறைவன் உம்மை கைவிடவில்லை, அவன் உங்கள் மீது அதிருப்தி கொள்ளவும் இல்லை என்று கூறி ஆறுதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பின் இஸ்லாமிய அழைப்பின் ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கும் கடுமையான நிலைமைகள் சில நாளுக்குரிய பிரச்சனைகளே ஆகும். உங்களுக்கு பின்னால் வரும் ஒவ்வொரு காலகட்டமும் அதற்கு முந்தைய காலகட்டத்தை விட சிறந்ததாக விளங்கி கொண்டே போகும். அதிகம் காலம் கூட தேவையில்லை. இன்னும் சிறிது காலத்திற்குள்ளாகவே இறைவன் உங்கள் மீது தன் கொடைகளையும் கருணை மழையும் பொழிவான். அவற்றால் உங்கள் மனம் குளிர்ந்து விடும் என்று நற்செய்தியும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குர்ஆனின் தெளிவான முன்னறிவிப்புகளில் ஒன்றாகும். இது பின்னர் சொல்லுக்கு சொல் எழுத்துக்கு எழுத்து நிறைவேறியது. இதற்கு பிறகு இறைவன் தன் நேசரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நோக்கி கூறுகிறார், நாம் உம்மை கைவிட்டு விட்டோம், நாம் உம் மீது அதிருப்தி கொண்டு விட்டோம் என்ற கலக்கம் உமக்கு எப்படி ஏற்பட்டது? நாமோ நீ பிறந்த நாளிலிருந்தே உம் மீது தொடர்ந்து அருள் பொழிந்து கொண்டே வருகிறோம். நீங்க அனாதையா பிறந்தீர். நாம் உம் வளர்ப்பு பராமரிப்பு ஆகியவற்றுக்கான சிறந்த ஏற்பாட்டை செய்தோம். நீர் வழியறியாதவராய் இருந்தீர், நாம் உமக்கு வழிகாட்டினோம். நீங்கள் வறுமை வாய்ப்பட்டவராய் இருந்தீர், நாம் உம்மை செல்வராக்கினோம். இவை அனைத்தும் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் எமது விருப்பத்திற்குரியவர், உம்மீது எமது அருளும் அன்பும் தொடர்ந்து பொழியப்பட்டு வந்தன என்பதை தெளிவாக அறிவிக்கின்றன. இறுதியில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பொழிந்த பேருதவிகளுக்கு பகரமாக தன் படைப்புகளோடு மக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தான் வழங்கிய அருட்கொடைகளுக்கு எவ்வாறு நன்றி செலுத்த வேண்டும் என்று இறைவன் அன்னலாருக்கு விளக்குகிறார். ஆம், அன்னலாருக்கு மட்டுமில்லை, இது நமக்கும் பொருந்தக்கூடிய அத்தியாயம். இந்த அத்தியாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மட்டுமில்லை, நமக்கும் தான். அல்லாஹ் சத்தியமிட்டு முற்பகல் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லைன்னு. நம்மளுக்கு இந்த இஸ்லாத்தை மார்க்கத்தை காமிச்சு கொடுத்தா அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றியுடையவர்களாக இருக்கணும். அவன் நம்மளை வெறுத்திருந்தா இந்த மார்க்கமே நம்மளுக்கு தெரியாமல் போயிருக்கும், அல்லாஹ் பற்றி எதுவுமே நம்மளுக்கு தெரியாமல் போயிருக்கும். மேலும் மறுமை இம்மை விட உமக்கு மேலானதாகும்னு அல்லாஹ் சொல்கிறான். உண்மையாக அல்லாஹ் மறுமையை நம்மளுக்கு அல்லாஹ் மேலானதாக்கி வச்சிருப்பான். அந்த மறுமை பற்றி அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கிறான். இன்னும் உம்முடைய இறைவன் உம்மை வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீங்கள் திருப்தி அடைவீர். அவன் உம்மை அனாதையாய் கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் அளிக்கவில்லையா? அல்லாஹ்வுடைய அருளால் நம்மளுக்கு அல்லாஹ் பெத்தவங்களையெல்லாம் கொடுத்துருக்கிறார், நம்மளை அனாதை அல்லாஹ் ஆக்கலை.
இன்னும் உம்மை நேர்வழி தெரியாதவரை கண்டு அவன் உம்மை நேர்வழியில் சேர்த்தனா. இந்த மார்க்கத்தை கொடுத்த அல்லாஹ் இந்த வேதத்தை நம்மளுக்கு நேர்வழி அடைவதற்காக அல்லாஹ் கொடுத்துருக்கிறார். மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளுக்கு வந்து உணவை கொடுத்து, ரிஜிக்கு கொடுத்து, வாழ்வாதாரத்தை கொடுத்து இந்த அளவுக்கு நம்மளை வாழ வச்ச அல்லாவுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்க்கு நன்றி செய்து, எனவே நீங்கள் அனாதைகளை கடித்து கொள்ளாதீர்கள், யாசிப்போரை விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நானும் அனாதையை பராமரிப்பனும் மற்ற தேவைகளை உடையோரை பராமரிப்பனும் சூனத்தில் இப்படி இருப்போம். இதை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நடுவிரலையும் சுண்டு விரலையும் காட்டினார்கள். இரு விரலுக்கிடையே சிறிது இடைவெளி விட்டிருந்தார்கள். இது புகாரில பதிவான ஹதீஸு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எந்த வீட்டில் ஒரு அனாதை இருந்து அதனுடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளப்படுகிறதோ அந்த வீடே முஸ்லிம்களின் வீடுகளிலே மிக சிறந்த வீடாகும். எந்த வீட்டில் ஒரு அனாதை இருந்து அவனுடன் மோசமாக நடந்து கொள்ளப்படுகிறதோ அந்த வீடுதான் முஸ்லிம்களின் வீடுகளிலேயே மிக கெட்ட வீடாகும். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து தன் கல் நெஞ்சம் பற்றி முறையிட்டார். அன்னலார், அனாதையின் தலையை இரக்கத்துடன் தடவுங்கள், ஏழை எளியவருக்கு உணவளியுங்கள் என்று கூறினார். யாசிப்போரை விரட்டாதீர்கள் அல்லாஹ் சொல்கிற இந்த அத்தியாயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ் இறுதி தீர்ப்பு நாளின் கூறுவான், ஆதத்தின் மகனே, நான் உன்னிடம் உணவளிக்கும்படி கேட்டேன், ஆனால் நீ உணவளிக்கவில்லை. அதற்கு மனிதன் கூறுவான், என் அதிபதியை அனைவரையும் பராமரித்து காத்து வளர்ப்பவன் நீயே, அப்படி இருக்க நான் எப்படி உனக்கு உணவளிக்க முடியும்? அப்பொழுது இறைவன் கூறுவான், உன்னிடம் என்னுடைய இன்ன அடியான் உணவளிக்கும்படி கேட்டான், ஆனால் நீ உணவளிக்கவில்லை. இது உனக்கு தெரியாதா? நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் நீ அளித்த உணவை என்னிடம் பெற்றிருப்பாய் என்பது உனக்கு தெரியாதா? ஆதத்தின் மகனே, நான் உன்னிடம் நீர் புகட்டும்படி கேட்டேன், ஆனால் நீ எனக்கு புகட்டவில்லை என்று இறைவன் கூறுவான். அதற்கு மனிதன், என் அதிபதியே, அகிலம் அனைத்தையும் பராமரிப்பவனாக நீ இருக்கிறாய், அப்படி இருக்க நான் எப்படி உனக்கு நீர் புகட்டுவேன் என்று கேட்பான். அதற்கு என்னுடைய இன்ன அடியான் நீர் புகட்டும்படி உன்னிடம் கேட்டான், ஆனால் நீ அவனுக்கு நீர் புகட்டவில்லை. நீ அவனுக்கு நீர் புகட்டியிருந்தால் அந்த நீரை என்னிடத்தில் பெற்றிருப்பாய் என்று இறைவன் கூறுவான். ஆதாரம் முஸ்லீம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், பசித்தவனுக்கு ஒருவனுக்கு வயிறு நிறைய நீ உணவளிப்பது மிக சிறந்த தர்மமாகும் அப்படின்னு. அடுத்தது, மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக. அல்லாஹ் நமக்கு செஞ்ச அருட்கொடைக்கு நம்ம அதிக அதிகமாக நன்றி செய்யங்களாக இருக்கணும். மற்றவங்களுக்கும் அவன் செஞ்ச அருட்கொடை பற்றி நம்ம தெரிவிச்சிட்ருக்கணும்.
யா அல்லாஹ், இந்த அத்தியாயத்தில் நீ சொன்ன மாதிரி வாழ எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு அதிகமாக பர்க்கத்து செய்டா அல்லாஹ். வாழ்வாதாரத்தை எங்களுக்கு அதிகமாக தாடா. அந்த உன் வழியில் நாங்கள் அதை அதிக அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்களாக, அதிக அதிகம் ஜக்காத்து தர்மம் செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைடா அல்லாஹ். ஆமீன்.